Rajini sir, I miss you so much sir.
என்ன சார், அவரே ஒரு அற்புதம் தான். அவர் நமக்கு கிடைச்சது வந்து நம்மளோட வரம்.
நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அவரு, நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நான் சொல்றேன்.
யார பத்தியும் இதுவரைக்கும் தப்பா பேசினது இல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்.
கடந்த ஒரு மாத காலமாக விஜய்க்கும் அவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகருக்கும் இடையே அக்கப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது விஜயை பொறுத்தவரை இப்போதைக்கு தான் அரசியலுக்கு வரவேண்டாம் என்று நினைக்கிறார். ஆனால் அவரது தந்தையோ விஜய் வரவில்லை என்றாலும் அவரது விஜய் மக்கள் இயக்கத்தை ஏதாவது அரசியல் கட்சியுடன் இணைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக தான் பல வருடங்களாக விஜயை அரசியலில் நேரடியாக இறங்குமாறு வலியுறுத்தி வந்தவர் விஜய் அதற்கு உடன்படாததால் அவரது மக்கள் இயக்கத்தை அவருக்கு தெரியாமலேயே அரசியல் கட்சியாக மாற்றும் வேலைகளில் இறங்கினார். ஆனால் இந்த விஷயம் விஜயின் கவனத்திற்கு வந்தபோது அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். அதோடு நில்லாமல் vijai makkal iyakkam அரசியல் கட்சியாக மாற்றினாலோ எனது புகைப்படங்களை பயன்படுத்தினாலோ சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பேன் என்று தனது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார் விஜய். ஆனபோதும் எஸ்.ஏ. சந்திரசேகரன் தனது முடிவிலிருந்து பின்வாங்கவில்லை. காரணம், ஏற்கனவே ஒரு தேர்தலில் ஜெயலலிதாவின் அதிமுகவில் vijai makkal iyakkam இணைத்து தேர்தலை சந்தித்ததால் இந்த முறை திமுகவுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க முடிவு செய்திருந்தார். முக்கியமாக vijai makkal iyakkam தன்னுடன் இணைத்து கொண்டால் இளவட்ட விஜய் ரசிகர்களின் வாக்குகளை ரஜினிக்கு செல்ல விடாமல் தன் பக்கம் இழுத்து விடலாம் என்பது மு.க. ஸ்டாலினின் கணக்காக இருந்தது. ஆனால் இப்படி தனது தந்தையுடன் மு.க. ஸ்டாலின் அரசியல் கணக்கு போடும் விவகாரம் விஜய்க்கு தெரிய வந்தபோதுதான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அதையடுத்து திமுகவுடன் தனது தந்தை போட்டிருந்த அரசியல் ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவரிடம் இருந்த தனது விஜய் மக்கள் இயக்கத்தினருக்கு அழைப்பு விடுத்தார் விஜய். அதோடு விஜய் மக்கள் இயக்கத்திற்கு புதிதாக நபர்களை பொறுப்பாளர்களாக நியமித்தார். இதை சற்றும் எதிர்பார்க்காத எஸ்ஏசியின் ஆதரவாளர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஆனபோதும் தன்னிடம் இருக்கும் நபர்களை வைத்து கட்சியை பதிவு செய்யும் பணியில் இறங்கியிருந்தார் எஸ்.ஏ. சந்திரசேகரன். அதையடுத்து விஜய் தன் தந்தையின் ஆதரவாளர்களான சிலர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தார். இதனால் எஸ்.ஏ. சந்திரசேகரனால் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியவில்லை. விஜய் இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அவரை சமாதானம் செய்யும் பணியில் இறங்கியிருந்தார். ஆனால் இப்போது பார்த்தால் எஸ்ஏசி பொறுப்பாளராக நியமித்திருந்த சிலர் தங்களது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஓட்டம் பிடித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு விஜய் எடுத்த சட்ட நடவடிக்கை வேலை செய்திருக்கிறது. மேலும் விஜய் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த போதும் அவரது ரசிகர்களை விட்டுவிட வேண்டாம் என்று தொடர்ந்து எஸ்.ஏ. சந்திரசேகரனை தூண்டிவிட்டு வந்த திமுக இப்போது விஜய் மக்கள் இயக்கத்தை முழுமையாக நீங்கள் கைப்பற்றி வைத்திருந்தால் மட்டுமே திமுக சார்பில் போட்டியிடுவதற்கு தொகுதிகள் வழங்கப்படும், இல்லை என்றால் அதற்கான வாய்ப்பு இல்லை என்று கைவிரித்து விட்டதாம். இதனால் தான் போட்ட அரசியல் கணக்கு தப்பாகிவிட்டதை நினைத்து தடுமாறி போய் நிற்கிறார் எஸ்ஏசி. இது ஒரு புறம் இருக்க, தலைவர் ரஜினிகாந்த் அவர்களின் மிக தீவிர ரசிகரான விஜய் தனது தந்தைக்கு இத்தனை பகிரங்கமாக எதிர்ப்பு தெரிவித்ததற்கு ரஜினிகாந்த் அவர்களும் முக்கிய காரணம். அதாவது சினிமாவில் ரஜினியை ரோல் மாடலாக கொண்டே வளர்ந்து வந்தவரான விஜய் எதிர்காலத்தில் அரசியலுக்கு வருவதாக இருந்தாலும் அப்போது தலைவர் அவர்களை தான் ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளப் போகிறாராம். அதனால்தான் தலைவர் ரஜினி பாணியிலேயே சமீப காலமாக கதைகளை தேர்வு செய்து நடிக்க தொடங்கியுள்ள விஜய் தனது ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அரசியலை பொறுத்தவரை தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு முழு ஆதரவு கொடுக்க முடிவெடுத்திருக்கிறாராம் விஜய். ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்தவரை நேர்மையான மனிதராக வாழ்ந்து வருவதோடு அரசியல் சட்டத்தை மாற்றி ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்க வேண்டும் என்று தனது அரசியல் நிலைப்பாட்டை தெரிவித்த பிறகு அவர் மீது விஜய்க்கு பெரிய அளவில் ஈடுபாடு ஏற்பட்டு உள்ளதாம். அதனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட கட்சிகள் அல்லாத ஒருவர்தான் முதலமைச்சராக வேண்டும் என்பதுதான் விஜயின் எண்ணமாக உள்ளதாம். அந்த வகையில் தலைவர் ரஜினி அவர்களுக்கு ஆதரவாக விஜய் சமீப காலமாக பேசி வருகிறாராம். அது மட்டுமின்றி தற்போதைய சூழலை வைத்து பார்க்கையில் 2021 சட்டமன்ற தேர்தலில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் களத்தில் இறங்கும்போது அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை விஜய் எடுப்பார் என்றும் ஒரு செய்தி வெளியாகி உள்ளது. அப்படி ஒரு முடிவை எடுக்கும்போது அதை தனது மக்கள் இயக்கத்தினர் உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தனது தந்தையின் ஆதரவாளர்களாக இருந்த விஜய் மக்கள் இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவரையும் நீக்கிவிட்டு புதியவர்களை விஜய் நியமித்திருப்பதாகவும் விஜய் மக்கள் இயக்க வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன.
இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.